எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். சட்டசபையில பார்ப்பேன், அவரை நேரடியாக பார்ப்பேன். அவரை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு காலு, இன்னொன்னு காரு. ஒரு கட்சி தலைவர், நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர், இப்படி இன்னொரு கட்சி தலைவரை பார்க்கறதுக்கு எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா? நாலு காரு மாறி மூஞ்ச மூடிக்கிட்டு, அந்த அம்மா Jayalalitha அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி, உடன்பிறவா சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு, அந்த அம்மையார் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டிடிவி தினகரன் காலு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு Modi யோடைய காலு, திரு Amithshsh வுடைய காலு. இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிட்டு இருக்கிறாரு. அதிமுக தொண்டர்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு வர்றாரு. என்ன சொன்னாரு? ஒரு மாதத்துக்கு முன்பு, இருபது நாளுக்கு முன்பு, ஒரு மிக பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அடிச்சு விட்டாரு. இப்போ பத்து நாட்களுக்கு முன்பு, பதினைந்து நாட்களுக்கு முன்பு அவருடைய பிரச்சார கூட்டத்துல இன்னொரு கட்சியோட கொடிய அவங்களே பிடிச்சி ஆட்டிக்கிட்டு, பாத்தீங்களா பாத்தீங்களா அப்படின்னாரு. பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
அதாங்க வேணுமென்றே திட்டமிட்டு இப்படி செய்தி சொல்றது, வேற எந்த செய்தியும் கிடைக்கல. ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத பேசுறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். நல்லா புரியுதுங்களா? ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா திமுக அதைத்தான் பார்க்கணும். இப்ப கூட என்ன, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி, Udhyanidhi ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்திருக்கிறாங்க, அதிமுக ஆட்சியில இன்னும் குறைன்னு சொல்றாங்களா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி போட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அளவுதான் டெல்லியில இருக்கு, இப்படித்தான் சொல்ல முடியும். தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார், Amithshsh அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதுல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அமைச்சர், இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும். தெளிவா நீங்க பேட்டியில போடுங்க, அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதல் வேட்பாளர் EPS. தெளிவா உங்க கூட்டத்துல வந்திருக்குது, எல்லா பத்திரிகையில வந்திருக்குது. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க, இது சரியல்ல. அதிமுக தான் ஆட்சி அமைத்தாங்க, அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க? இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில அதிமுக.
முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவர். அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது, இருந்தா தானே செய்யறதுக்கு. அவ்வளவு அவ்வளவு இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும், அகற்ற வேண்டும். மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது, அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார். இந்த மேம்பாலம் இருக்கு, யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்து? நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர், அத்தனை ஊடக நண்பர் இருக்குது, பத்திரிகை நண்பர் இருக்கீங்க. நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க, எல்லாம் படம் பிடிச்சு காட்டுனீங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவு பெற்று விட்டது. ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணின்னு இருக்குது, அது நிலம் எடுக்கணும். அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் லைன்களை மாற்றி எடுக்கணும், குடிநீர் குழாய்களை மாற்றி அமைக்கணும், அங்க இருக்கின்ற மின் கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும். சில பேர் நீதிமன்றத்துக்கு போனா இன்னும் பல ஆண்டு ஆயிரும். அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சிக்கு அந்த ஒரு கிடப்பிலே போட்டாங்க. ரெண்டு வருஷம் பணியே செய்யல. அத்தனை ஊடக நண்பர்கள் பத்திரிகை இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க. எவ்வளவு பச்சை பொய். இங்க கோவை மாநகரத்துல பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சியில. சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணி செய்யறாங்க. எங்க ஆட்சியை தொடர்ந்தா நாங்க அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம், பாலத்தை திறந்திருப்போம்.
அதிமுக
அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார். நிதியே ஒதுக்கல, நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை தமிழகத்துல மட்டும், India வுல எங்கேயுமே கிடையாது.
அதிமுக வந்து அனைவரும் ஒருங்கிணைக்க பாஜக தான் தன்னை வந்து தொடர்ச்சி அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
சார் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனது சார்.
பாஜக பின்னணியிலிருந்து
அது முடிஞ்சு போன அதை பத்தி ஏன் பேசுறீங்க? எங்க கட்சியில அவர் இல்ல, அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை
சார், செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கியதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுல சேர்ந்த மாதிரி
செங்கோட்டையன் ஓபிஎஸ் நீக்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கீங்க. சசிகலா கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கான
சார். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறீங்க? உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும், இன்னைக்கு நைட்டு இரவாக பேச வேணும், ஊடகத்துல ஒரு உறுப்பான செய்தி வேணும். இதையெல்லாம் முடிந்து போன விஷயம், அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எந்த பயனும் இல்லை
ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழு ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்த மாதிரி மீண்டும் இணைவாங்க விரைவில் சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் உள்ள கொண்டு
ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன்று மீண்டும் விரைவில் கட்சி ஒன்றிணையும், எல்லாரும் ஒன்றிணைவாங்க அப்படின்னு ஒரு
சார். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க. உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம். இதெல்லாம் முடிந்து போய்விட்டது. அதிமுக மிகச் சிறப்பா செயல்பட்டு இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செய்து இந்த கேள்வி எல்லாம் இதோட விட்டுருங்க. அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன்.
சார், திமுக வந்து மட்டும்தான் போட்டி.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தொழில்
அதிமுக அதிமுக உள்ளே.
யார் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு. எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க? அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு. அது எல்லா கட்சியிலுமே நடக்குது. இந்த கட்சியிலும் மட்டும் இல்ல, எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன் Congress உக்கு பேசுறது இல்லையா திமுக கிட்ட, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேக்குறாங்க, திமுக கொடுக்க மாட்டேங்குது. ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு, கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னிருந்து செயல்படுத்துது.
தமிழ்நாட்டுல நிறைய தொழில் முதலீட்டாக மாநாடு நிறைய தொழிலாளர் ஈர்த்ததா சொல்றாங்க. ஆனா இந்த நான்கு வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் தமிழக அரசு தரப்புல அறிவிக்கல. எப்படி பாக்குறது?
நாங்க நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன், வெள்ளை பேப்பரை காட்டினேன். இதுதான் அவருடைய பதில். வெள்ளை ஒரு பிரதான எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள், ஏழு சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க. எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எவ்வளவு தொழில் வந்திருக்குது, எவ்வளவு நிதி வந்திருக்குது, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு கேட்டா வெள்ளை பேப்பர் கேட்கலாம். என்ன பதில் சொல்ல முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட தான் எல்லா புள்ளி இருக்குது, எங்ககிட்ட கிடையாது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டு விட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொல்றாங்க. எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சொன்னா சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்காங்க. எங்க வேலை கிடைச்சது? கோயம்புத்தூர்ல எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது? அத்தனையும் பொய். ஏன்னா வெள்ளை பேப்பரை காட்டினார்ல, அதுதான் உண்மை. எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றுட்டாங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் எல்லா துறையிலும் ஊழல் நடந்திருக்கிறது. இன்னைக்கு உள்ளாட்சி துறையில இந்த குடிநீர் விநியோகத்திலிருந்து அந்த பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்தி. இது வரைக்கும் அது முழுமையான விளக்கம் கிடைக்கவே இல்லை. அதே மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு. திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது. ஆக எவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்திருக்குது.